திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அந்த வகையில் திருவாசகத்தில் ஆத்மசுத்தி என்ற தலைப்பில், அதாவது ஆன்மாவை தூய்மைப்படுத்துதல் என்ற தலைப்பில் மாணிக்கவாசகர் பாடிய பாடலை, அதன் பொருளையும் நாம் காண்போமா? ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமிலை துணையிலை பிணநெஞ்சே தேடுகின்றிலை தெருவதோறு அலறிலை செய்வதொன்று அறியேனே. இந்த பாடலினுடைய பொருள், பிரமிப்பான பிரம்மாண்டமான இந்த அண்ட சராச்சரங்களை படைத்து அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் நடராஜ பெருமானே, எளியவனாகிய நான் உன்னை கண்டு உன் மேல் அன்பு கொண்டு என் எலும்பு உருக ஆடவில்லை. பாமாலைகளால் உன்னை பாடி மதித்து பணிவதும் செய்யவில்லை. வாசனை பொருந்திய மலர்களை சூட்டி உனக்கு அழகு பார்க்கவும் முடியவில்லை. உன் அருளை எப்படி பெறுவது என்று அலறி உன்னை தேடுகின்ற வேலையையும் நான் செய்யவில்லை. என் அறியாமை நிறைந்த மனதை வைத்துக்கொண்டு என்ன செய்வேன் இறைவா, நீதான் மனமிறங்கி எனக்கு அருள வேண்டும் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். நன்றி.